லஞ்ச் பாக்ஸ்க்கு என்ன சாதம் செய்யறதுன்னு ஒரே கன்ஃபியூஸாக இருக்கா? அப்போ இந்த கொத்தமல்லி சாதத்தை ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு வாஷ் பண்ண கொத்தமல்லி, மூணு பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு பேனில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்து சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அடுத்து ஆஃப் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் ஜீரகம், இதெல்லாம் சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரை வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு அஞ்சாறு முந்திரி சேர்த்துக்கலாம். அடுத்து ரெண்டு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலையில, கொஞ்சமாக பெருங்காயத்தூள். நெக்ஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க கொத்தமல்லி இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த கொத்தமல்லியில் இருக்க தண்ணி எல்லாம் சுண்டி நல்லா கெட்டியாகி வரணும். இப்போ கெட்டியாகி இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு டைம் கலந்து விட்டு நம்ம வடித்து ஆற வச்சிருக்க சாதத்தை சேர்த்து நல்லா ஒரு டைம் கலந்து விட்டு எடுத்தா ஒரு அருமையான கொத்தமல்லி சாதம் ரெடி.